வணக்கம், என் பேர் குபேந்திரன். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் முக்குளம்சாத்தனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு பிஎஸ்சி கிராஜுவேட்டு. இரு கடந்த இருபது வருஷமாக நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் அஞ்சு ஏக்கரா விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாகவே வந்து நெல் தான் சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெர்டிலைசர் எல்லாமே யூஸ் பண்ண பிறகு நம்ம வந்து கருது வர்ற டயத்தில் ஆல்வின் டாப்புன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. இதுதான் அந்த பொருள். இதுவும் ராம்சிஸ் கம்பெனியோட one of the product. Cost வைஸும் கம்மி தான். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ப கதிர் வந்துக்கிட்டு இருக்கிற டயத்தில் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணாலே கதிர் வந்து பதர் இல்லாமல் நல்லா ஊக்கமாகவும் வெயிட்டு நல்லாவும் அதிகரிக்கும். இப்போ மற்றபடி வந்து இப்போ பயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. காஸ்ட்டு வைஸும் நல்லா கம்மி தான். ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் ஃபெர்டிலைசர் பே பேக்கெட் வைஸு யூஸ் பண்ணிங்கன்னா காசு அதிகமாகும். இது பர் ஏக்கருக்கு கால் கிலோ வீதம் ஸ்ப்ரே பண்ணாலே போதும். அதனால் உங்களுக்கு பேக்கெட்டு யூஸ் பண்ணுறதோட இது நல்ல மணி வந்து ரொம்ப சேவ் ஆகுது. இதில் வந்து நைட்ரஜன், போரான், பாஸ்பேட் மூணுமே ஒன்றா லிக்விட் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரே ப்ராடக்டாக கொடுத்துருக்குறாங்க. இதோட நேம் வந்து ஆல்வின் டாப்பு. இது வந்து பயிருக்கு தேவையான அனைத்து இதையும் ஒரே இதிலே கிடச்சிருது. இதனால் பயிர் வந்து நல்லாயிருக்கு. பாடி பாடி மகசூல் பயிருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ ராம்சிஸ் கம்பெனிக்கு மிக்க நன்றி.